இந்த வாலிப வயதுங்கிறது ஒரு பெரிய ஆற்றல் மிக்க வயது. அல்லாஹு தாலா குர்ஆனில குறிப்பிடுகின்ற பொழுது, சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை சொல்கின்ற பொழுது, அல்லாஹு தாலா அந்த மக்கள் அந்த மன்னனிடத்திலே சொல்கின்ற பொழுது, இப்ராஹிம் என்ற ஒரு வாலிபர் இது மாதிரி ஏகத்துவத்தை எடுத்துச் சொல்லக்கூடியவராக நாங்கள் அவரை பார்க்கிறோம் என்று சொல்கிறார் அந்த வாலிபர். அதே போன்று அல்லாஹு தாலா சூரத்துல் கஹ்ஃபில் அஸ்ஹாபுல் கஃப், குகைவாசிகள் என்ற தலைப்பில் அல்லாஹ் சொல்கின்ற பொழுது, அந்த குகைவாசிகளையும் அல்லாஹு தாலா வாலிபர்கள் என்றே அல்லாஹு குறிப்பிடுகின்றார். ஏனென்றால் அந்த வாலிப பருவம்தான் மார்க்கத்தை எடுத்துச் சொல்வதற்கு மிகச்சிறந்த பருவமாக அல்லாஹு தாலா தேர்ந்தெடுத்திருக்கிறான். அந்த வாலிபம்தான் வாழ்க்கையில் ஒரு நீண்ட காலமும் கூட. ஒரு முப்பத்தைந்து ஆண்டு காலம் ஒரு மனிதனுடைய சராசரி வாழ்வில் வாலிபம் என்பது ஒரு முப்பத்தஞ்சு வயசு வரையிலையும் அவனுக்கு கழிகிறது.
அது எந்த வயசுல இருந்து இந்த வாலிபத்தை நம்ம சொல்றது?
பதினஞ்சு வயசுலேருந்து நாற்பது வயசு வரையிலையும் நம்ம வாலிபம்னு சொல்கிறோம். அப்போ அந்த வாலிபம்ங்கிறது ஒரு ஆற்றல் மிக்க வயசு. இதுதான் ஒரு நீண்ட காலம். முப்பத்தஞ்சு வயசு, முப்பத்தைந்து ஆண்டுகள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில், சராசரி மனிதனுடைய வாழ்க்கையில் முப்பத்தஞ்சு ஆண்டு காலங்கிறது வாலிபம்ங்கிறது.